Hi friends, welcome to Mahema garden. இங்கே பாருங்கள், காராமணி நிறையா இருக்குது. இன்றைக்கி நம்ம அதை பறிக்கலாம். பாருங்கள், செடியில் நிறையா காராமணி இருக்குது பாருங்கள். பாருங்க, இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த எறும்புங்க தான் வந்து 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 இதை ராவடி கட்டுதுங்க. பாருங்க, இதை கிள்ளி எடுத்தாச்சு. இதில் வந்து இந்த பீன்ஸை வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விட்டு தான் கட் பண்ணணும். இதில் இந்த பூ வரும், இதில் இருந்த இன்னொரு காய் அதில் வந்துடும். அதுக்காக நம்ம இப்படி தான் கட் பண்ணணும். 4 காய் இருந்தாவே போதும், ஒரு பொரியலுக்காகும். கொஞ்சம் பிஞ்சிலேயே பறிச்சிட்டோமா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இதெல்லாம் பிஞ்சு தான் பாருங்க. ஒன்று ஒன்று வந்து ரொம்ப பாருங்க, இவ்வளோ தான். ஒரு 5 4-5 இருந்துச்சு. இது போதுங்க, ஒரு நாளைக்கு இது ஒருத்தருக்கு பொரியலுக்கு போதும் பாருங்க. சூப்பராக இருக்குது இது பொரியல் பண்ணி சாப்பிட்டா. கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது பாருங்க, ஒரு 2-3 அவரைக்காய் இதில் இருக்குது. இது விட்டால் முத்திரும். இது நிறையா வரும்னு பார்த்தேன், வரவே இல்லைல்லாம் கொட்டியாக போச்சு மொக்கு. அதான் கீழே எல்லாம் பிஞ்சு வைக்கிது. இது மொக்கு ஆனால் கொட்டி கொட்டி போகுதுங்க. வெள்ளரிக்காய் இப்போ தான் பாருங்கள் பிஞ்சு வைக்கிது. ஆனால் பிஞ்சும் பழுத்து போகுது பாருங்கள். ஒரு காய் வந்து அது பழுத்துருச்சு. இன்னும் வந்து சொரக்காயும் இன்னும் இப்போ தான் பூ வைக்கிறாங்க. இன்னும் காய்க்கெல்லாம் பூசணிக்காயும் ஒன்றில் பூ வச்சிட்ருக்காங்க பாருங்கள். சொரக்காய் எல்லாம் பூ வைக்கிறாங்க. ரொம்ப ஆனால் காஞ்சி போகுதுங்க. இங்கே ஒரு காராமணி, இதுவும் காராமணி தாங்க. அங்கே இதுவும் நல்லா கொடி நல்லா மேலே வருது காராமணி. பாருங்க தக்காளி எல்லாம் இந்த வெள்ளைப்பூச்சி நிறைய வந்துச்சு. இங்கே 2 தக்காளி இருக்குது, பறிச்சிக்கலாம்.
இது என்ன காய்?
பச்சை மிளகா ஒன்று பறிச்சிக்கலாங்க. 2 பச்சை மிளகா பறிச்சுட்டேன் பாருங்க. பச்சை மிளகா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நம்ம இப்போ தாங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க காய் வருது, நிறைய இன்னும் வரல. பப்பாளி செடி நல்லா கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இதில் ஒரு தக்காளி வருது. இந்த தக்காளியை பிடிச்சி இதை பிடுங்கி வேறு செடியில் வைக்கலான்னு பார்க்குறேன். அதுங்க தக்காளி இதை வேறு இதில் நட்டு வைக்கணும். ஏன்னா இதிலே ஓட்டமாக எந்த செடியும் பப்பாளியும் வராது. பப்பாளி நல்லா வந்திருக்குது பாருங்கள். ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். நல்லா கிளை வந்திருக்கு பாருங்கள். முள்ளங்கியெல்லாம் நாங்கள் செடியிலேருந்து பிச்சிட்டோம் பாருங்கள். இவ்வளோ காய் இருந்துச்சு. கழுவி காட்டுறேன் பாருங்கள். நான் பறிக்கிறப்ப இதை காட்டல பாருங்கள். இதை இப்போ அலசுறேன்.
முள்ளங்கி எல்லாம் கழுவு, சிவப்பு முள்ளங்கி பாருங்கள், இவ்வளோ முள்ளங்கி கிடச்சிச்சு. கொஞ்சம் மீடியம் சைஸ் தாங்க, ரொம்ப பெருசாகலை, மீடியம் சைஸ் தான். நான் பறிச்சிட்டேன். செடியெல்லாம் இவ்வளோ கலப்பு எடுத்தோம். எல்லா செடிங்கள்லேயும் நிறைய வந்து புல் முளைச்சி போய் கிடந்ததுங்க. அதனால் இன்றைக்கி எல்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணோம். அதை நானே எடுக்கிறதுனால வீடியோ காட்ட முடியல, பறிச்சுட்டு தான் எல்லாம் காட்டுறேன். பாருங்க, முள்ளங்கி இதுலேருந்து எல்லாம் பறிச்சிட்டேன். பாருங்க, இன்னும் ஒரு 4 காய் வரும். இன்னும் ஒரு 4 காய் இருக்குது. இது இன்னும் வரல, அதை விட்டுட்டோம். கொத்தரங்காயும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் அன்றைக்கி தான் பறித்தோம். சுரக்காய் நல்லா வரும்னு பார்த்தா இது இன்னும் நல்லா காஞ்சி போகுதுங்க. தலை கொஞ்சம் உரம் கொடுக்கணும். இந்த தலை பாருங்க பழுத்து போகுது. வெயில் ஓவர், வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் தலைங்கெல்லாம் பழுத்து போகுது.
இன்றைக்கி அறுவடை இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.